வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அன்பாக்சிங் பார்த்திங்கன்னா இந்த Agaro wet dry vacuum cleaner இது எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிவிடுவோம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். இது தரை ஈரமாக இருந்ததுன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அது குப்பை அள்ளுறதுக்கு, ஈரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு. ஓகே, ஒன்று. அடுத்தது என்ன, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன கொடுத்துருக்காங்க, அடிக்கிறதுக்கு ஒரு 3 கொம்பு கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பைப்பை ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணணுமா, எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலையே. ஆமாம், இது வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கனெக்ட் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து என்ன இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதில் ஒன்றும் இல்லை. இதில் 10 litre இதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 10 லிட்டர் வந்து பயங்கர காஸ்ட்டாக இருக்குது. இந்த அகோரோவில் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. கனெக்ட் பண்ணி பார்த்துருவோமா? இது டெமோ தரத்துக்கு ஒரு ஆள் வரேன்னாங்க. நம்ம அன்பாக்சிங் பண்ணுறதுக்காக நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா ட்ரைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் மிஷின். இது டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இங்கேருந்து தான் நமக்கு மோட்ரு இழுக்க ஆரம்பிக்கும். ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபில்டராக தான் இருக்குது. இதுக்குள்ளேயும் நிறைய இருக்குப்பா, இதுக்குள்ளேயும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தது இன்னொன்று, இன்னொரு இது என்னென்னவோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறதுனே தெரியலையே. ஓ, வீல் கொடுத்துருக்காங்க. இந்த வீலை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும் போல இருக்குது. டெமோ தரத்துக்கு வரேன்னாங்க ஆள், இன்னும் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணதுக்கு எதனா சொல்லுவாங்களான்னு தெரியல. சரி, அவங்க டெமோ கொடுத்துட்டே போட்டோம். அதுக்கப்புறம் இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, தேவையில்லாத வேலை ஆகிடும். ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்க முடியல அப்படின்ற கதையாகிடும். அதனால் நம்ம இது உள்ளேயே வச்சு லாக் பண்ணி விட்டுருவோம். ஐயோ, ஃபில்டரை மூடாமல் விட்டுட்டேன். ஃபில்டரை வச்சு போட்டுருவோம்.
ஓகே, குப்பை அல்ட்ரா ஃபில்டர் உள்ள போட்டாச்சு. ஓகே, லாக் பண்ணியாச்சு. ஓகே, இந்த அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. இது போல் அடுத்த அன்பாக்சிங்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர்.